Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு Fishfry தான். ஆனால் பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் மீன் வந்து இதில் இருக்கும். அது என்ன மீன், அதோட நேமு எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து சொல்லிவிட்டு அப்புறம் வந்து நான் வந்து மீனுக்கு மசாலா போட்டு பொரிக்க தான் காணிக்க போகிறேன். ரொம்ப பெரிய வீடியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் நார்மலாக உப்பு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி அந்த மாதிரி தான் போட்டு நான் வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து மீன் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறது வந்து கண்ணாடி பாறை. இது வந்து பாறையிலே ஒரு வெரைட்டி தான், கொஞ்சம் நல்லா வீதியாக இருக்கும். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே முழு மீனாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பாறை மீன். இது வந்து அயில மீன். அதில் மட்டும் தலை வந்து எடுக்கலை. அப்புறம் சிவப்பு கலரில் இருக்க மீன் வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன். அப்புறம் கொஞ்சமாக சால மீனும் இருக்குது. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கும்போது மீனில் மசாலா எல்லாமே உள்ளாடி இறங்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டுவிடுங்க. அப்புறம் நல்ல மிளகு பொடி, வத்தல் பொடி உங்களோட காரத்துக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு போட்டுவிடுங்க. கொஞ்சமாக ஒரு மஞ்சள் பொடி அதையும் போட்டுட்டு இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றும் போது அந்த மசாலா எல்லாமே அதிலே வந்து ஒட்டிகிட்ருக்கும். அதுக்காக மட்டும்தான். இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேணா இஞ்சி வேணால் இஞ்சி இடித்து போட்டுக்கிடலாம், பூண்டு வேணால் பூண்டு இடித்து போட்டுக்கிடலாம், அப்படி இல்லைனா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். நம்ம ஒன்று தனியாக போடும்போது அந்த ஃப்ளேவர் தனியாக தெரியும். இது வந்து தோசைக்கல் தான். இது வந்து இரும்பு தோசைக்கல் தான். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் வந்து இதில் வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் எல்லாமே இதில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து சுற்றி ஊற்றிக்கிடலாம். இது வந்து பொரிக்கிறது பார்த்திங்கன்னா பாம் ஆயில் தான். ஆனால் வந்து தேங்காய் எண்ணெயில் பொரித்து பாருங்கள், மீன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மணமும் அப்படி இருக்கும். இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வந்து வெந்துட்டு தோசைக்கல்ல போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மீன் வந்து உடையவும் செய்யாது. அதே மாதிரி மசாலாவும் எல்லாமே அதிலே வந்து இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் உள்ளி, சும்மா டெக்கரேஷனுக்காக மட்டும் ஒரு சின்ன துண்டு தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.